பாங்காக் நகரில் இடிந்து விழுந்து 90 பேர் மாயமான கட்டிடத்தில் மீட்பு பணி நடந்த காட்சி. எங்கும் சைரன் சத்தம். தாய்லாந்தின் தலைநகரான பாங்காக் பெருநகர பகுதியில் 1.7 கோடிக்கும் அதிகமான மக்கள் வசிக்கின்றனர். அவர்களில் பலர் உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கின்றனர். அங்கு வான் உயர்ந்த ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்தது. அங்கு கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த 3 பேர் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி பலியானார்கள். அதே கட்டிடத்தில் பணியில் இருந்த 90 பேர் மாயமானார்கள். அவர்கள் இடிபாடுகளுக்குள் புதைந்து இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அந்த கட்டிடத்தில் இருந்து இதுவரை 7 பேர் மீட்கப்பட்டு உள்ளதாகவும் தொடர்ந்து மீட்பு பணி நடப்பதாகவும் இராணுவ மந்திரி கூறினார்.